உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். என்னுடைய பெயர் சிவசங்கர். எனக்கு சொந்த ஊர் மதுரை. நான் கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனியில சீனியர் டெக்னீஷியனா வேலை பார்த்துட்டு வரேன். எனக்கு கல்யாண வயசு வந்துட்டதால எங்க வீட்டில் எங்க அப்பா அம்மா எனக்காக ரெண்டு வருஷமா எனக்கு ஏத்த பொண்ணை சலடை போட்டு சலிச்சிட்டு வராங்க. அதாவது எனக்காக பெண் பார்த்துட்டு வராங்க. இப்ப கூட எனக்காக ஒரு நல்ல பெண்ணை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ கிளம்பி வா, பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை நேர்ல பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, அதனால நீ சீக்கிரம் வான்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் கோயம்புத்தூர்ல இருந்து மதுரை பஸ் பிடிச்சி போயிட்டு இருக்கேன். நான் பஸ்ஸில் ஏறி எனக்கான சீட்டை பிடிச்சு உட்கார்ந்தேன். அந்த சமயத்துல ஒரு பொண்ணு கண் கலங்கிக்கிட்டு அந்த பஸ்ஸில் ஏறினா. அந்த பொண்ணை பார்த்த உடனே என் மனசுல ஏதோ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி என் மனசுக்குள்ள வந்து வந்து போச்சு. ச்சே, அப்பா அம்மா நமக்கு இது போல ஒரு பொண்ணு பார்த்து வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த பொண்ணு ரொம்ப நேரமா கண் கலங்கிட்டே இருந்தா. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி என் மனசுல நான் கேள்வி கேட்டுட்டே இருந்தேன். அந்த பொண்ணு ஏன் கண் கலங்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாம இருந்துச்சு. நம்ம போய் அந்த பொண்ணுகிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி நினைச்சேன். சரி வேணாம், அந்த பொண்ணுக்கு ஏதும் பிரச்சனை போல, அது போயிட்டு நம்ம என்ன ஏதுன்னு விசாரிக்க போயிட்டு ஏதும் தேவையில்லாம பிரச்சனை ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு நான் கம்முன்னு உட்காந்துட்டேன். பஸ் மூவ் ஆனதுல இருந்து அந்த பொண்ணு பஸ் கண்டக்டர் போயிட்டு பஸ் மதுரைக்கு எத்தனை மணிக்கு போகும் சார் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு டைம் கேட்டிருப்பா. அந்த பஸ் கண்டக்டரோ ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிட்டு, அட என்னம்மா பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்க, எத்தனை டைம் சொல்றது, பஸ் மதுரைக்கு போக எப்படி நைட் ஒன்பது மணிக்கு மேல ஆயிடுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா சொன்னாரு. அதுக்கு அந்த பொண்ணும், அண்ணா கோவிச்சுக்காதீங்க என்ன, ஒரு அர்ஜென்ட் அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் கண்ணுல இருந்து கண்ணீர் தண்ணி முட்டிக்கிட்டு வந்துச்சு. அடிக்கடி கண்ணீரை தன்னுடைய கர்ச்சிப்பால தொடச்சிக்கிட்டே இருந்தா. இப்படி இருக்கும் பொழுது பஸ் சரியா மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு ஹோட்டல்ல மதிய சாப்பாட்டுக்காக நிறுத்தினாங்க. எனக்கு எப்பவுமே பஸ்ல டிராவல் பண்ணும் பொழுது இது போல இடையில ஹோட்டல் நிறுத்தினா நான் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. ஏன்னா செரிமானம் ஆகாதுன்னு சொல்லி நான் சாப்பிட மாட்டேன். அதனால நான் கொண்டு வந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த சமயத்துல பக்கத்துல இருக்கிற டாய்லெட்டுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லி நான் பஸ்ஸை விட்டு இறங்கி போனேன். அப்போ அந்த டாய்லெட் வாசல்ல ஒரே கூட்டமா நின்னாங்க. அண்ணா என்னென்ன பிரச்சனை, ஏன் டாய்லெட்டுக்கு வெளியே இவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனா ஆமாம்பா, யாரோ ஒரு பொண்ணு ஆம்பளைங்க டாய்லெட்டுக்குள்ள போயிட்டு அங்க ஒரு குடிகாரன் மயங்கி கிடக்குறான், அவனை போய் தொட்டு தூக்கிட்டு ஒரே கூத்தா இருக்குப்பா, இந்த வயசுல ஒரு பொண்ணு அது குடிகாரன் போய் தூக்கலாமா அப்படின்னு சொல்லி இன்னும் ஏதேதோ பேசி அந்த பெண்ணை ஒரு மாதிரி பேசினாங்க. ஒரு கட்டத்துல ஒரு சில பேரு அந்த பெண்ணை தகாத வார்த்தையில திட்டினாங்க. என்ன இவளுக்கு என்ன வந்துருச்சு, ஒரு ஆம்பளை போயிட்டு தொட்டு தூக்கிட்டு இருக்கா, அதுவும் குடிகாரனா இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே இப்படி சொல்லிட்டு இருக்கும்பொழுது, என்னது ஆம்பளை டாய்லெட்டுக்குள்ள லேடிஸ் போயிருக்காங்களா, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் ஆர்வமா வெளியே நின்றுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல உள்ள இருந்து அந்த பெண்ணு அந்த ஆளை இழுத்துட்டு வந்தாங்க. அண்ணா வந்து கையை பிடிக்கணே, என்னால தூக்க முடியல, ஏன்னா வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் அதட்டலான குரல்ல அந்த ஆளை இழுத்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். அந்த பெண்ணு வேற யாருமே இல்ல, நான் வந்த பஸ்ல அழுதுகிட்டே வந்த அதே பொண்ணு தான். என்ன இது, இந்த பொண்ணு ஒரு குடியாரனை இழுத்துட்டு வருது, ஒருவேளை சொந்தக்காரனா இருப்பானோ அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். என்ன இருந்தாலும் ஆம்பளை டாய்லெட்டுக்குள்ள போயிட்டு இது போல குடியாரனை இழுத்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல நாங்க போக வேண்டிய பஸ்ஸும் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல இந்த பெண் ஓடி போயிட்டு அந்த கண்டக்டர், அண்ணா ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அம்மா என்னம்மா நீ தேவையில்ல வேலை பார்த்துட்டு இருக்க, குடியாரனை போய் தொட்டு இழுத்துட்டு இருக்க, நீ வாமா பஸ்ல ஏறுமா, பஸ் கிளம்பிடும் அப்படின்னு சொல்லி அவரும் கோவப்பட்டுட்டு இருந்தாரு.
அப்போ அந்த பொண்ணு அங்க உள்ளவங்கள்ட்டலாம், என்னங்க இப்படி மனசாட்சி இல்லாம இருக்கீங்க, அவருக்கு ஏதாவது முதலுதவி பண்ணுங்க பாவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்க பாருமா அவனே ஒரு குடிகாரனா இருக்கான், அவனுக்கு போய் முதலுதவி பண்ண சொல்லுங்க, நாங்கன்னா டாக்டரா அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளவங்களாம் அந்த பெண்ணை முறைச்சாங்க. ஐயோ அவர் குடிக்கலைங்க, நான் கூட ஆரம்பத்துல அவர் குடிகாரன்னு நினைச்சேன், ஆனா அவர் பசி மயக்கத்துல இருக்காரு, என்கிட்ட காசு கேட்டாரு சாப்பிடறதுக்காக, நான் என்கிட்ட ஐநூறு ரூபாய் இருக்கு சில்லறைன்னு சொல்லி நான் சேஞ்ச் மாத்தி வரதுக்கு போனேன். அந்த டைம்ல அவர் ஆளை காணோம். நான் சேஞ்ச் மாத்திட்டு வரும்பொழுது அவரு அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள தள்ளாடி தள்ளாடி போனாரு, பசி மயக்கத்துல போயிட்டு இருந்தாரு. எனக்கு நல்லாவே தெரியும் அவர் கீழே விழுந்துருவாருன்னு. நானும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து அவருக்கு வந்த உடனே காசு தரலாம் சொல்லி நானும் போயிட்டு இருந்தேன். ஆனா திடீர்னு ஜென்ஸ் டாய்லெட்ல இருந்து திடீர்னு ஒரு சவுண்ட் பொத்துன்னு வந்துச்சு. ஒரு ஆளோட அலற சத்தம் கேட்டுச்சு. எனக்கு நல்லாவே தெரியும் இந்த ஆளு தான் பொத்துன்னு விழுந்திருப்பாருன்னு சொல்லி. நான் உடனே வெளியே வந்து அங்க உள்ள ஆளுகள்கிட்ட உள்ள ஒரு ஆளு கீழே விழுந்துட்டாங்க பாருங்கன்னு சொல்லும் பொழுது, அதை எப்படி உனக்கு கரெக்டா தெரியும், குடியாரன் கீழே விழுந்துட்டான், அதை போய் பெருசு படுத்துறியே அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லைங்க அவர் குடிக்கலைங்க, அவர் பசி மயக்கத்துல இருக்காருன்னு சொல்லும் பொழுது, அட நீ வேறமா அவன் குடிச்சிட்டு போறான் அவருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா பேசினாங்க. நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், இல்லைங்க அவர் குடிக்கலைங்க, அவர் என்கிட்ட பசி மயக்கத்துல காசு கேட்டாரு, என்கிட்ட சில்லறை வாங்க போனேன். அவர் வரும்பொழுது அவர் ரெஸ்ட் ரூம் உள்ள போயிட்டு இருந்தாரு. சரி நானும் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு வரும்பொழுது அவர் உள்ள விழுந்துட்டாருங்க அப்படின்னு எவ்வளவு சொல்லி பார்த்தேன், யாரும் கேட்கல. இதுக்கு மேல வேலைக்காக சொல்லி நானே உள்ள போந்துட்டேன்னு சொல்லி அந்த இளம்பெண் சொல்லும் பொழுது அங்க உள்ளவங்களாம் அந்த ஆளை செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அவர் தலையில அடிபட்ட காயத்தோட தண்ணி தண்ணின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே பக்கத்துல ஒரு ஆள் போயிட்டு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்து அவர் முகத்துல அடிச்சு தண்ணி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது உண்மையாலுமே அவர் சாப்பிடலையாம், காலையில இருந்து சாப்பிடலையாம், ஊருக்கு அர்ஜென்டா போறதுக்கு காசு மட்டும் இருந்துச்சு, அந்த டிக்கெட் எடுத்துட்டேன், ஆனா சாப்பிடறதுக்கு காசு இல்ல, எப்படி ஊருக்கு போயிடலான்னு பார்த்தேன், பசி மயக்கம் வந்துச்சுன்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது அங்க உள்ளவங்க எல்லாம் என்ன திரும்பி பார்த்தாங்க. அந்த பெண்ணுகிட்ட, சாரிம்மா நீ சொன்னதான் கரெக்ட் போல, நாங்க தான் தேவையில்லாம மயங்கி விழுந்துட்டான் குடியாரான்னு சொல்லி நாங்க தேவையில்லாம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ளவங்க எல்லாம் அந்த பெண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அடுத்ததா நாங்க ஏற வேண்டிய பஸ் கண்டக்டர், இங்க பாருமா நீ வரியா இல்லையா, உன்னால பஸ் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, ஆனா நீ ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்க, பாவம் அந்த ஆளை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு வாமா உள்ள வாமான்னு சொல்லி அந்த பெண்ணை கூட்டு உள்ள உட்கார வச்சாங்க. உண்மையாலுமே அந்த பெண்ணை எல்லாருமே பெருமையா தான் பார்த்தாங்க. ச்சே கொஞ்ச நேரத்துல அந்த பெண்ணை தப்பா நினைச்சிட்டுமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கில்ட்டி ஃபீலிங்ல உட்கார்ந்துருந்தாங்க. அடுத்ததா பஸ் மூவ் ஆன பிறகு அந்த பஸ் கண்டக்டர் அந்த பெண்ணுகிட்ட பேச்சு கொடுத்தாரு. என்னம்மா கோயம்புத்தூர்ல பஸ் ஏறும் பொழுது மதுரைக்கு எப்ப பஸ் போகும்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன். நானும் உங்கள்கிட்ட கோவப்பட்டுட்டேன். என்னம்மா இது அவசரமா கேட்கும் பொழுது, இல்லைங்க எங்க அப்பா இறந்துட்டாரு, அதனால நான் சீக்கிரம் போய் ஆகணும் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க உள்ளவங்க எல்லாம் அந்த பெண்ணை பார்த்து கலங்கிட்டாங்க. அந்த பஸ் கண்டக்டர்ல இருந்து அந்த பஸ்ல டிராவல் பண்ண நாங்க எல்லாமே அந்த பெண்ணை நினைச்சு ரொம்ப கண் கலங்கிட்டோம். என்னம்மா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற உனக்கு போயிட்டு கடவுள் இப்படி சோதனை வச்சுட்டாரு, உங்க அப்பா இறந்துட்டாரா, எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த கண்டக்டர் கேட்கும் பொழுது, எங்க ஊர்ல எங்க அப்பா விவசாயம் பார்த்துட்டு இருந்தாரு, எங்க வீட்டுல ரெண்டு மாடுங்க இருக்கு, அது பால் கறந்து பால் பண்ணைக்கு பால் ஊத்துறதுக்காக சைக்கிள்ல போயிட்டு இருந்தாரு. அப்ப எதிர்ப்புற வந்த ஒரு பைக் வந்து எங்க அப்பா மேல மோதிருச்சு. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்காக தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா போற வழியிலே எங்க அப்பா இறந்துட்டாரு. அதான் எனக்கு போன் போட்டாங்க. ஏன்னா எங்க வீட்டுல நான் தான் மூத்த பெண்ணு, எனக்கு கீழே ரெண்டு தங்கச்சி இருக்கா, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் போய் தான் எல்லா சடங்கையும் செய்யணும்னு சொல்லி அந்த பெண் சொல்லும் பொழுது கண் கலங்கிட்டே இருந்தா. அந்த பெண்ணோட சோக கதையை கேட்டு எல்லாருமே கண் கலங்கிட்டாங்க.
அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதுக்கு துணிஞ்சு இறங்கின இந்த பெண்ணுக்கா இப்படி ஒரு சோதனைன்னு சொல்லி எல்லாருமே ஒரு நிமிஷம் ஆடி போய் உட்காந்துட்டாங்க. பாவம் மூணு பொம்பளை புள்ள போல இருக்கு, என்ன பண்ண போகுது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த பெண்ணை பார்த்து பரிதாபப்பட்டாங்க. ஆனா நான் மட்டும் பரிதாபப்படல. ஏன்னா அந்த பெண்ணை நான் தான் கட்டிக்க போறேன். உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கோம், நீ ஊருக்கு கிளம்பியான்னு சொல்லி எங்க அப்பா அம்மா சொன்னாங்க இல்லையா, நானும் பெண்ணு பார்க்க தானே போயிருந்தேன். எங்க அப்பா அம்மா எவ்வளவு பெரிய இடத்துல எவ்வளவு பெரிய சம்பந்தம் பேசிட்டு இருந்தாலும் அந்த சம்பந்தத்தை வேணாம்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை தான் கட்டிக்க போறேன்னு சொல்லி எங்க அப்பா அம்மாட்ட சொல்ல போறேன். அப்பாவோட இறப்பை தாங்க முடியாம குலுங்கி குலுங்கி அழுத அந்த பெண்ணை நான் இருக்க நீ கவலைப்படாதுன்னு சொல்லி அந்த பெண்ணோட கையை பிடிச்சு அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்ல என் மனசு துடிச்சுது. ஆனா யாருன்னே தெரியாத நான் போயிட்டு எப்படி சொல்ல முடியும்? அதனால எங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு அந்த பெண்ணை பெண் கேட்டு அந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், அந்த குடும்பத்துக்கு நான் மருமகனா போகணும், இல்ல இல்ல மகனா போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நான் எடுத்த முடிவு சரிதானே தோழர்களே? ஏன்னா இந்த உலகத்துல நல்ல மனசோட பெண்கள் கிடைப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலன்னா நான் வேற எந்த பெண்ணுக்கும் வாழ்க்கை கொடுத்தேன்னா அது நல்லா இருக்காது. உண்மையாலுமே அந்த பெண்ணோட அழகுல மயங்கி நான் எடுத்த முடிவு கிடையாது. அந்த பெண்ணோட நல்ல மனசு, அது இல்லாம அந்த பெண்ணுக்கு கீழே இன்னும் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க, அவங்க எல்லாம் கரை சேர்க்க வேண்டியது இந்த பொண்ணோட கடமை. அதனால அந்த வீட்டுக்கு மருமகனா வாக்கப்பட்டு அந்த பெண்களுக்கு அண்ணனா இருந்து கரை சேர்க்க போறேன்னு சொல்லி ஒரு சகோதரர் தன்னுடைய இணையதள பக்கத்துல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. உண்மையாலுமே இந்த செய்தியை கேட்கும் பொழுது நமக்கு மனசு நெகிழ்ந்து போயிடுச்சு. ஏன்னா இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க நல்ல மனசோடு வாழ்ந்துட்டு வந்தா கண்டிப்பா அவங்களுக்கு கடவுள் நல்ல வழிதான் காட்டுவார்னு சொல்லி இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரியுது. இந்த செய்தியை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மிக முக்கியமா அந்த பெண்ணோட செயல்பாடை பற்றி, அந்த பெண்ணோட செயல்பாடை பிடிச்சு போயிட்டு அந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி இந்த சிவசங்கர் அப்படிங்கிற தோழர் எடுத்த முடிவு சரிதானா அப்படிங்கிற உங்க முடிவை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இது போன்ற இணையதளத்துல பகிரப்பட்ட பல்வேறு குடும்பங்களில் நடந்த நெகிழ்ச்சியான சம்பவங்களை நம்ம தொடர்ந்து செய்தி வடிவில் வழங்கிட்டு வரோம். இது போல உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Social Unmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.